மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை ஓபுளாபடித்துறை பகுதியில் உள்ள பேப்பர் குடோனில் பயங்கர தீ. தீயை கட்டுக்குள் கொண்டுவரும் பணியில் தீயணைப்பு வீரர்கள். மதுரை முனிச்சாலை பகுதியை அடுத்த ஓபுளாபடித்துறை வைகை ஆற்று தென்கரை பகுதியில் பல்வேறு குடியிருப்புகளும் இறைச்சி கடைகளும் மரக்கடைகளும் செயல்பட்டு வருகின்றன. இந்நிலையில் அந்த பகுதியில் செயல்பட்டு வந்த பேப்பர் குடோன் ஒன்றில் நின்று கொண்டிருந்த டாடா ஏசி வாகனத்தில் திடீரென தீப்பிடித்து எரிய தொடங்கியது. தொடர்ந்து தீயானது டாடா ஏசியில் இருந்து பேப்பர் குடோன் முழுவதும் பற்ற துவங்கி பயங்கரமாக எரிய துவங்கியது. எதிர்பாராத விதமாக திடீரென அப்பகுதியில் தீ விபத்து ஏற்பட்டதால் அங்கு இருந்த மக்கள் அச்சத்திற்கு ஆளாகினர். தொடர்ந்து தீ விபத்து சம்பவம் குறித்து மதுரை அனுப்பானடி தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைத்து கட்டுக்குள் கொண்டு வரும் பணியில் ஈடுபட்டனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து மதுரை விளக்குத்தூண் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
இன்றைக்கு காலையில் வந்து எங்களுடைய சங்கத்தினுடைய செயலாளர் உமர் அலியினுடைய கடை தீப்பற்றியதாக கேள்விப்பட்டோம். அது சம்பந்தமாக விசாரிப்பதற்கு இங்கே வந்து காவல் நிலையத்துக்கு வந்த நேரத்தில் அவர்கிட்ட விவரம் கேட்கும்போது இதுக்கு வந்து முழுக்க முழுக்க வந்து 1.5 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் மிரட்டினார். அவர் வந்து பேசி சமாதானப்படுத்தி நீங்கள் நாங்கள் ரூபா கொடுத்த உடனே நீங்கள் காலி பண்ணிக்கோங்க, நாங்கள் காலி பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டோம். ஆனால் அதுக்கப்புறம் அவங்க ரூபா தரல. இப்போ வந்து அவங்க அண்ணன் தம்பி பிரச்சனையை வந்து காரணமாக காட்டி இப்போ வந்து அவர்கிட்ட பழையபடி நீ கடையை காலி விழுங்கும் போது ரூபாயை கொடுத்தா கடையை காலி பண்ணி கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம்னு சொன்னோம். ஆனால் அதற்குள்ள நிச்சயமாக அந்த சம்பந்தப்பட்ட ஆள் தான் தீ வைத்திருப்பார்கள் என்கின்ற உணர்வு எங்கள் தமிழ்நாடு வியாபார சங்கத்துக்கு இருக்குது. அவருக்கு இருக்கோ இல்லை தெரியல. ஆனால் உண்மையில் இது வந்து தீ வச்சது அந்த சம்பந்தப்பட்ட அந்த இடத்தினுடைய உரிமையாளர்கள் இருவர். அவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காவல் ஆய்வாளர் அவர்களை சந்தித்து மனு கொடுப்பதற்காக வந்திருக்கோம்.
இதோட சேதம் எவ்வளோ சேதமாக இருக்கு?
கிட்டத்தட்ட 30 லட்சத்துக்கு மேலே இருக்கும்.
ஆ.
ஏன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு வேனே, ஒரு வேன் வந்து இன்றைக்கி 5 லட்ச ரூபா ஆச்சு. ரெண்டு வேன் சுத்தமாக தீப்பிடிச்சு எரிஞ்சிருச்சு. அது வந்து ஒரு 10 லட்ச ரூபா ஆச்சு. அது போக உள்ளே இருக்க பொருள் எப்படியும் ஒரு 10-20 ரூபாய்க்கு இருக்கும். ஆக ஒட்டுமொத்த நட்டம் என்பது 30 லட்சத்திற்கு மேலாகத்தான் இருக்குமே ஒழிய குறைவாக இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை.
உங்கள் பேர்?
நான் வந்து தமிழ்நாடு வியாபாரி சங்கத்தினுடைய மதுரை மண்டல தலைவராக இருக்கிறோம். இதில் சரியான ஒரு நடவடிக்கை எடுக்கலைன்னு சொன்னால் அனைத்து வியாபாரிகளும் ஒன்று கூட்டி ஒரு போராட்டத்தை நடத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். எனவே நான் பணிவோடு காவல்துறையை கேட்டுக்கொள்வதெல்லாம் உண்மை நேர்மையாக விசாரித்து அவர் மீது சரியான நடவடிக்கை எடுத்தால்தான் இது போன்ற வியாபாரிகள் நிம்மதியாக வாழ முடியும். ஏன்னா நிறையா வியாபாரிகள் வந்து வாடகைக்கு தான் இருக்கிறோம். அவங்க அட்வான்ஸ் கொடுத்தா காலி பண்ணிட்டு போயிடுவோம். ஆனால் ரூபாயும் தர மாட்டோம், காலியும் பண்ணும்போது எப்படி பண்ண முடியும் என்பதை காவல் ஆய்வாளர்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். எனவே நிறைந்த சீக்கிரம் விரைவாக துரிதமான நடவடிக்கை எடுத்து அவர்களுக்கு தண்டனை வாங்கி தரும்படி தமிழ்நாடு வியாபாரி சங்கத்தின் மதுரை மண்டலத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். 30 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
யார் வரல?
இப்போ நம்ம தான் வந்திருக்கிறோம், எரிஞ்சிருக்கு. அது சம்பந்தமாக ரெண்டு பேர் நேற்று வந்து மிரட்டி இருக்காங்க, மிரட்டிக்கிட்டே இருக்காங்க.
2 நாட்களா மிரட்டிக்கிட்டே இருக்காங்க, நாங்க ஏதாவது பண்ணிடுவோம் அப்படின்ட்டு.
இன்னைக்கு திடீர்னு தீப்பிடிக்குன்னா அவங்கள தவிர வேறு யார் வச்சிருக்க போறா? ஏன்னா அவங்களுக்கு பின்பக்கத்துல இருந்து வர்றதுக்கு வழி இருக்கான். அதில் ஒரு சட்டை திறந்து உள்ளே வந்தால் தீ வைக்கிறதுக்கான எளிதான வழி இருக்குன்னு சொல்கிறாங்க உரிமையாளர்கள்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.